வணக்கம் நேயர்களே. இந்த தேர்தலை பார்க்கின்ற பொழுது தமிழர் பிரதேசங்களிலே ஆர்வம் குறைவாக, நாட்டம் குறைவாக இந்த வாக்களிப்பு தென்படுகின்றது. குறிப்பாக 50 தொடக்கம் 55 வீதத்துக்கு உட்பட்டதாக தமிழர் பிரதேசங்களின் வாக்களிப்பு இருக்கின்றது. அதேவேளை முஸ்லீம் மற்றும் சிங்கள பகுதிகளிலே சுமார் 60% தொடக்கம் 65% வாக்களிப்பு இருப்பதாக பொதுவான கணக்கெடுப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது இன்னும் அரை மணி நேரத்தில் இன்றைய தேர்தல் வாக்கெடுப்பு நிறைவடைய இருக்கின்றது. அதன் பின்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 202 வட்டாரங்களிலே, அதாவது 202 வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்கெண்ணும் பணிகள் இடம்பெற இருக்கின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கட்டளை சட்டத்தின்படி அந்தந்த வட்டாரத்திலே இந்த வாக்குகள் எண்ணப்படுவது வழமை. அந்த அடிப்படையிலே அங்கு எண்ணப்பட்டு அதன் வெற்றி எந்த கட்சிக்கு என்பதனை கூறிவிட்டு அவர்கள் அம்பாறை ஹாடி தொழில்நுட்ப கல்லூரிக்கு ஏனைய அந்த தரவுகளை கொண்டு செல்வார்கள். அங்கு பிரதேச சபை ரீதியாக, அதாவது உள்ளூராட்சி சபை ரீதியாக அங்கு இந்த வாக்குகள் கணக்கிடப்பட்டு பட்டியல் ரீதியாக தெரிவு செய்யப்பட இருக்கின்றவர்களின் கட்சிக்கு எத்தனை ஆசனங்கள் என்ற விவரத்தை அறிவிப்பார்கள். அநேகமாக வட்டார ரீதியிலே தெரிவான கட்சி தொடர்பான விவரங்கள் இன்று 6 மணிக்குள் வெளிவந்துவிடும். ஏனைய பட்டியல் ரீதியான கட்சி தெரிவான கட்சி விவரங்கள் இரவு அநேகமாக 12 மணிக்கு முதல் வெளிவந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தேர்தல் முறைப்பாடுகள் அல்லது அசம்பாவிதங்கள் என்பது பெரிதாக இடம்பெறவில்லை. அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே சிறு சிறு முறைப்பாடுகள் தான் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. எது எப்படி இருந்த பொழுதிலும் காலையிலிருந்து அமைதியான முறையில் சுமூகமாக அம்பாறை மாவட்டத்திலே இந்த தேர்தல் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இன்னும் அரை மணி நேரத்திலே இந்த தேர்தல் நிறைவடைய இருக்கின்றது. அதன் பின்பு பெறுவது பற்றி நாங்கள் பார்க்கலாம். வணக்கம்.